ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, மத்தியானம் சமைக்க ஆரம்பிக்க போகிறேன். ஆனால் என்ன சமைக்கன்னு இப்போ வரைக்கும் முடிவு பண்ணலை. சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். நேற்று வந்து மீன் குழம்பு வச்சாச்சு. சரி, இன்றைக்கி என் பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கிறதுனால இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு இல்லைனா chicken biriyani ஏதாவது தான் செய்யணும். சில்லி சிக்கனுக்கு க தனியாக வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் சில்லி சிக்கன் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் என்ன ரெசிபி செய்ய போகிறேங்கிறது செய்யும்போது பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியோ ஒரு வழியாக முடிவு பண்ணி சிக்கன் பிரியாணியும் சில்லி சிக்கன் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து ரொம்ப குறைவான அளவு தான், ரெண்டு டம்ளர் தான் பிரியாணி செய்ய போகிறோம். நெய் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல, வெறும் எண்ணெயில் மட்டும் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரியாணி தான் இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து பச்சை மிளகா, ஏன்னா நான் கரம் மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறேன். பிரியாணி மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாலு பச்சை மிளகா, வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். நல்ல கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி அளவுகள் எதுவுமே நான் சொல்லலை, சும்மா கைக்கு வந்த அளவு தான் போடுறேன். நிறைய வாட்டி நான் அளவுகளோட வீடியோ போட்டுக்கிறேன் இதுக்கு முன்னால். இன்றைக்கி அதனால் அளவுகள் கரெக்டாக சொல்லலை. இப்போ இந்த இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு வெங்காயம், நானூறு தக்காளி. அப்போ வந்து நம்ம அதை அப்படியே கணக்கு பண்ணிக்க வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும் ஒரு கிலோவுக்கு. அப்புறம் தயிர் நூறு தயிர், இதே தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இந்த அளவுப்படி. அடுத்தது தக்காளி வதங்கும் போதே நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். பக்கத்து அடுப்பில் வந்து நான் தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு வச்சு சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணி ஊற்றிட்டோம் நமக்கு வந்து சிக்கனு ஹார்ட் ஆகாது, சாஃப்டாகவே இருக்கும். அதனால் சுடுதண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி கூடயே வந்து நான் சிக்கனை சேர்த்துக்கிறேன். கூடவே கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து ரொம்ப குறைவாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அதில் இருக்க பீஸை யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சும்மா பேருக்கு தான், ஒரு வாசனைக்கு தான் அந்த சிக்கன் பீஸு. இதையும் போட்டாச்சு. அடுத்தது தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிரோடு சேர்ந்து வதங்கும் போது நமக்கு சிக்கன் வந்து சாஃப்ட் ஆயிரும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் காரத்துக்கு. அடுத்தது பிரியாணி மசாலா. இது நம்ம வீட்டு பிரியாணி மசாலா, அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இனி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் இந்த சிக்கன் வந்து இந்த மசாலாவில் நல்லா வதங்கிடுச்சுன்னா நம்ம வந்து சீரக சம்பா அரிசியை வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன், அதையும் வடித்து போட்டுக்கலாம். தண்ணியும் பக்கத்து அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு தண்ணி கொதித்து அரிசியும் தண்ணியுமா மேலே வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான chicken biriyani ரொம்ப ஈஸியான மெத்தடில் நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நல்லா கொதித்து அரிசி மேலே வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து அரிசியெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு கேஸை சிம்மில் வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து நமக்கு சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கழித்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் மீதி மல்லியலை இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கும் பாருங்க. எல்லாம் கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய chicken biriyani. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்முடைய பிரியாணி சூப்பராக ரெடி ஆச்சு. நான் ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து நம்ம வீட்டு மசாலா, அது வந்து நான் பொரிச்சிட்ருக்கிறேன். தயிர் சட்னி. அவ்வளோதான். என்னோடய மத்தியான சமையல் வந்து முடிஞ்சுது. கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.